இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் 603. அருளப்பர் மாதாவை அழைத்து வரப்போகிறார். இந்த நேரத்தில்தான் அருளப்பர் மாதாவிடம் சென்றார் என்று என் அந்தரங்க எச்சரிப்பாளர் எனக்கு தெரிவிக்கிறார். பிரியப்பட்ட சீடனை நான் காண்கிறேன். அவர் கைப்பாசின் அரச சபையில் ராயப்பருடன் இருந்தபோது காணப்பட்டதை விட அதிக வெளிரி போயிருக்கிறார். ஒருவேளை அங்கே நெருப்பின் வெளிச்சம் அவருடைய கன்னங்களுக்கு உஷ்ணத்தின் எதிரொலியை கொடுத்திருக்கலாம். இப்போது அவை குழி விழுந்து அவர் ஏதோ ஒரு பெரிய நோயால் பாதிக்கப்பட்டு ரத்தம் இல்லாதது போல் காணப்படுகின்றன. அவருடைய இளஞ்சிவப்பான மேல் வஸ்திரத்தின் மத்தியில் தெரிகிற அவர் முகம் நீரில் மூழ்கி இறந்தவனின் முகம் போல் அவ்வளவு மரணத்தன்மையோடு இருக்கிறது. அவர் கண்களும் மங்கியுள்ளன. அவர் தலைமுடி மங்கலாயும் கலைந்தும் கிடக்கிறது. இம்மணி நேரங்களில் வளர்ந்துள்ள தாடி அவருடைய கன்னங்களிலும் நாடியிலும் ஒரு மெல்லிய நிழலை பரப்புகின்றது. அது மென்னிறமாயிருப்பதால் அவருடைய தோற்றம் மேலும் வெளிரி காணப்படுகிறது. கருணையும் மகிழ்ச்சியும் உடைய அருளப்பரின் அடையாளம் அங்கே ஒன்றுமில்லை. சற்று முன் யூதாசை தாக்குவதிலிருந்து கஷ்டத்துடன் தன்னை கட்டுப்படுத்தி அவரின் எரிச்சலால் சிவந்திருந்த கோபம் கொண்ட தோற்றமும் இப்போதில்லை. அருளப்பர் வீட்டின் கதவை தட்டுகிறார். யூதாசை தன் முன்னே மீண்டும் கண்டு விடுவோமோ என்று பயந்து விட்டது போல் ஒரு ஆள் உள்ளே இருந்து தட்டுவது யார் என்று கேட்கிறது. நான் தான் அருளப்பன் என்கிறார். கதவு திறக்க உள்ளே செல்கிறார். வீட்டு எஜமானி அவரிடம் பட்டணத்தில் என்ன நடக்கிறது என்று கேட்டதற்கு பதில் சொல்லாமலே அருளப்பர் ராபோஜன அறைக்கு போகிறார். போய் கதவை பூட்டி கொண்டு சேசு அமர்ந்திருந்த இருக்கையின் முன்பாக முழந்தாளிட்டு அழுது கொண்டே ஆண்டவரை துயரமாக கூப்பிடுகிறார். சேசு தம் கரங்களை சேர்த்து வைத்திருந்த இடத்தில் மேஜை துணியை முத்தமிடுகிறார். ஆண்டவர் தம் விரல்களால் பிடித்திருந்த பாத்திரத்தை தொட்டு தடவுகிறார். பின், மிக உன்னத சர்வேஸ்வரா, எனக்கு உதவி செய்யும், என் தாயிடம் சொல்வதற்கு உதவி செய்யும், என்னால் கூடவில்லை, அப்படி இருந்தாலும் அவர்களிடம் நான் சொல்ல வேண்டுமே, நான் சொல்ல வேண்டும், ஏனென்றால் நான் மட்டுமே இருக்கிறேன் என்று சொல்கிறார். பின் எழுந்து நின்று சிந்திக்கிறார். ஆண்டவர் தொட்ட அந்த பாத்திரத்திலிருந்து திடனை பெற்றுக்கொள்ள விரும்புகிறவர் போல் அதை மறுபடியும் தொடுகிறார். சுற்றிலும் பார்க்கிறார். அப்போஸ்தலர்களுடைய பாதங்களை கழுவிய பின் சேசு தம் கரங்களை துடைத்த துணியும் அவர் தம் இடையில் கட்டியிருந்த துகிலும் மூலையில் சேசுவால் வைக்கப்பட்டபடி இருப்பதை காண்கிறார். அருளப்பர் அவற்றை எடுத்து மடித்து அன்புடன் தடவி முத்தமிடுகிறார். என்ன செய்ய என்றபடி அந்த வெறும் அறையின் நடுவில் நிற்கிறார். போவோம் என்கிறார். ஆனால் கதவின் பக்கம் போகாமல் திரும்பவும் மேசை பக்கம் போய் பாத்திரத்தை எடுக்கிறார். யூதாசுக்கு கரியில் தோய்த்து கொடுப்பதற்காக சேசு ஒரு ஓரத்தில் பிட்ட ரொட்டியையும் எடுக்கிறார். அவற்றை முத்தமிட்டு பின் முன் சொன்ன இரு துணிகளையும் எடுத்து அவற்றை புனித பண்டங்கள் போல் நெஞ்சுடன் அணைத்து கொள்கிறார். மறுபடியும் போவோம் என்று கூறி பெருமூச்சு விடுகிறார். பின் நடந்து சின்ன படிக்கட்டிற்கு போய் அதில் ஏறுகிறார். கூனி குறுகியவராய் விருப்பமில்லாத தம் பாதங்களை இழுத்து கொண்டு செல்கிறார். கதவை திறந்து கொண்டு போகிறார். அருள், வந்துவிட்டாயா என்று கூறியபடி மாதா வாசலில் வந்து நிற்க சக்தியற்றவர்களைப் போல் கதவு நிலையில் சாய்ந்து நிற்கிறார்கள். தன் தலையை நிமிர்த்தி அருளப்பர் மாதாவை பார்க்கிறார். பேச விரும்பி வாயை திறக்கிறார். ஆனால் அவரால் கூடவில்லை. இரு கண்ணீர் பெருந்துளிகள் அவர் கன்னங்களில் வழிந்தோடுகின்றன.
தன் பலவீனத்தை பற்றி வெட்கத்தோடு தலை கவிழ்கிறார். அருள், இங்கே வா, அழாதே, நீ அழக்கூடாது. நீ அவரை எப்போதும் நேசித்தாய், அவரை மகிழ்ச்சிப்படுத்தினாய். அது உனக்கு ஆறுதல் அளிக்கட்டும். இவ்வார்த்தைகள் அருளப்பரின் கண்ணீர் மடைகளை திறந்துவிட்டன. அவர் எவ்வளவு சத்தமிட்டு அழுதார் என்றால், வீட்டெஜமானி மரிய மதலேன், செபதேயுவின் மனைவி மற்றும் ஸ்திரீகள் அங்கே வருகிறார்கள். அருள், என்னோடு வா என்று கூறிய மாதா கதவு நிலையை விட்டுவிட்டு அருளப்பரை ஒரு சிறுவனைப் போல் மணிக்கட்டில் பிடித்து அறைக்குள் இழுத்து கொண்டு போய் அவருடன் தனிமையில் இருக்கும்படி கதவை மெல்ல சாத்துகிறார்கள். அருளப்பர் தட்டவில்லை. மாதாவின் நடுங்கும் கரம் தன் தலைமேல் வைக்கப்பட்டிருப்பதை உணர்ந்த அவர் தன் நெஞ்சுடன் அணைத்து பிடித்திருந்த அப்பொருட்களை கீழே வைத்துவிட்டு அப்படியே முழங்காலிட்டு தரையில் முகம்பட விழுந்து மாதாவின் மேல் வஸ்திரத்தை தன் பொங்கிய முகத்தில் வைத்து அழுதபடியே, மன்னியுங்கள் அம்மா, மன்னியுங்கள் அம்மா, என்னை மன்னியுங்கள் என்கிறார். மிகவும் சஞ்சலப்பட்டவர்களாய் நிற்கிற மாதா தன் ஒரு கரத்தால் இருதயத்தை பற்றியபடி மறுகரம் பக்கத்தில் தொங்க விடப்பட்டிருக்க இருதயத்தை பிளக்கும் குரலில், எதை நான் மன்னிக்க வேண்டும் என் மகனே, எதை? உன்னை மன்னிக்கவா என்கிறார்கள். அருளப்பர் தலையை நிமிர்த்துகிறார். அதிலே மனித செருக்கின் எந்த அடையாளமும் இல்லை. அது அழுகிற ஒரு எளிய குழந்தையின் முகம். அவர் மாதாவிடம் கத்தி சொல்கிறார், அவரை கைவிட்டதற்காக, அவரை விட்டு ஓடியதற்காக, அவரை தற்காக்காமல் விட்டதற்காக. ஓ என் ஆண்டவரே, என் ஆண்டவரே, என்னை மன்னியும். உம்மை கைவிடுவதை விட நான் செத்திருக்க வேண்டும். அம்மா, அம்மா, இந்த குற்ற மனசாட்சியிலிருந்து என்னை யார் விடுவிப்பார்கள்? அமைதி அருள், அவர் உன்னை மன்னிக்கிறார். ஏற்கனவே மன்னித்து விட்டார். உன்னுடைய தத்தளிப்பை அவர் பொருட்படுத்தவே இல்லை. உன்னை நேசிக்கிறார். மாதா நிறுத்தி நிறுத்தி பேசுகிறார்கள். மூச்சு வாங்குவது போல் ஒரு கையால் அருளப்பரின் தலையையும் மறு கையால் வேதனைப்பட்டு துடிக்கிற தன் இருதயத்தையும் தொட்டிருக்கிறார்கள். நேற்று மாலையில் கூட என்னால் கண்டுபிடிக்க கூடவில்லை. அவர் நாங்கள் விழித்திருந்து அவருக்கு ஆறுதல் அளிக்கும்படி கேட்டபோதும் நான் உறங்கிவிட்டேன். என் சேசுவை நான் தன்னந்தனியே விட்டுவிட்டேன் அம்மா. பின் அந்த சபிக்கப்பட்ட மனிதன் அந்த கயவர்களுடன் வந்தபோது நான் ஓடிப்போனேனே. அருள், சபிக்காதே, பகைக்காதே அருள். பிதா அதை தீர்ப்பிடட்டும். கேள், இப்பொழுது அவர் எங்கே இருக்கிறார்? அருளப்பர் மறுபடியும் முகம் தரையில் பட விழுந்து அதிக சத்தமாய் அழுகிறார். அருள், சொல், என் குமாரன் எங்கே இருக்கிறார்? அம்மா, அவர், அம்மா, நான், அவர் தீர்ப்பிடப்பட்டு விட்டார். எனக்கு அது தெரியும். தற்பொழுது அவர் எங்கே இருக்கிறார் என்று கேட்கிறேன். அவர் என்னை காணும்படி என்னால் முடிந்ததையெல்லாம் செய்தேன். பெரிய அதிகாரிகளிடம் அவருக்கு இரக்கம் காட்டும்படி கேட்க முயன்றேன். அவர் குறைவாய் வேதனைப்படச் செய்ய அவர்கள் அவரை மிக மோசமாக நோகச் செய்யவில்லை. அருள், பொய் சொல்லாதே. ஒரு தாயின் மீதுள்ள பரிவினால் கூட அதில் நீ வெற்றி பெற மாட்டாய். அது பயன் தராது. நான் அறிவேன். நேற்று மாலை முதல் அவருடைய துயரத்தில் நான் அவரை பின்தொடர்கிறேன். நீ அதை காண முடியாது. ஆனால் அவரை அடித்த சாட்டைகளால் என் சரீரம் காயமடைந்திருக்கிறது. அவருடைய முட்களே என் நெற்றியில் துளைத்து கொண்டிருக்கின்றன. அவருடைய அடிகளை நான் பட்டுணர்ந்தேன் அனைத்தையும். ஆனால் இப்பொழுது எனக்கு பார்க்க முடியவில்லை. என் குமாரன் எங்கே இருக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை.
அவர் சிலுவைக்கு தீர்ப்பிடப்பட்டிருக்கிறார். சிலுவைக்கு, சிலுவைக்கு. ஓ என் சர்வேசுரா, எனக்கு திடனை தாரும். அவர் என்னை பார்க்க வேண்டும். அவர் தம் துயரத்தை உணரும் வேளையில் என் துயரத்தை நான் உணரக்கூடாது. பிறகு அனைத்தும் முடிவடைந்த பின் அப்போது நான் இறக்கிறேன். ஓ என் சர்வேசுரா, அது உம் விருப்பமானால் இப்பொழுது வேண்டாம், வேண்டாம். அவருக்காக, அவர் என்னை காணும்படியாக அருள், நாம் போகலாம். சேசு எங்கே இருக்கிறார்? சேசு பிலாத்துவின் அரண்மனையை விட்டு வெளியே வந்து கொண்டிருக்கிறார். இந்த சத்தம் அவரை சுற்றி நிற்கும் கூட்டத்தின் கூச்சல். கட்டப்பட்டவராய் தேசாதிபதியின் வீட்டின் படிகளில் சிலுவைக்காக காத்து நிற்கிறார். அல்லது கொல்கத்தாவிற்கு போய்க் கொண்டிருப்பார். அருள், உன் தாய்க்கும் மற்ற ஸ்திரீகளுக்கும் செய்தியை சொல். நாம் போவோம். அந்த பாத்திரம், அப்பம், துணி எல்லாவற்றையும் எடுத்து இங்கே வை. அவற்றில் நாம் பின்னால் ஆறுதல் அடையலாம். நாம் போவோம். தரையிலிருந்து அந்த பொருட்களை அருளப்பர் எடுத்து கொடுத்துவிட்டு ஸ்திரீகளை கூப்பிடப் போகிறார். மாதா அவருக்காக காத்து நிற்கிறார்கள். தன் குமாரனின் அன்பை அந்த துணிகளில் காண விரும்புவது போல் அவற்றால் முகத்தை ஒற்றிக்கொண்டு பாத்திரத்தையும் அப்பத்தையும் முத்தமிட்டு எல்லாவற்றையும் ஒரு மூடு தட்டில் வைக்கிறார்கள். பின் தன் மேல் வஸ்திரத்தால் தன்னை மூடி கண் வரையிலும் அதை தாழ்த்திவிட்டு தலையோடு கழுத்தையும் சுற்றி கொள்கிறார்கள். அளவில்லை, ஆனால் நடுங்குகிறார்கள். மூச்சு விட கஷ்டப்படுகிறார்கள். வாய் திறந்திருக்கிறது. அருளப்பரும் அவரை தொடர்ந்து அழுகின்ற மற்ற பெண்களும் வருகிறார்கள். என் குமாரத்திகளே, அமைதியாயிருங்கள். நான் அழாமல் இருக்க எனக்கு உதவுங்கள். நாம் போவோம் என்று கூறிய மாதா அருளப்பர் மீது சாய்கிறார்கள். அவர்களை தாங்கி அவர்களுக்கு பார்வையற்றது போல அவர்களை வழி நடத்துகிறார் அருளப்பர்.